சரிங்க, அடுத்து இப்போ நம்ம என்ன பார்க்கணும்? பதினஞ்சாவது கொஸ்டின். சரிங்களா? பதினஞ்சாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமால். சரிங்களா? செந்தமிழ் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்சொல். சரிங்களா? வள்ளுவன் வாய்சொல் இது எதில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா திருவள்ளுவ மாலை. சரிங்களா? எதில்? திருவள்ளுவ மாலையில் தான் அமைந்திருக்கு. சரி, நம்மளுக்கு தெரியும் திருவள்ளு திருக்குறளை பெருமையாக பேசக்கூடிய நூல்னாலே தான் திருவள்ளுவ மாலை தான். சரியா? இந்த திருவள்ளுவ மாலையில் மொத்தம் வந்து எத்தனை பாடல்கள் இருக்குன்னா ஐம்பத்தி அஞ்சு பாடல்கள் இருக்குது. ஐம்பத்தி அஞ்சு பாடல்கள். அதில் எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்கன்னா ஐம்பத்தி மூன்று புலவர்கள் பாடியிருக்காங்க. சரியா? அப்போ ஐம்பத்தி ஐம்பத்தி அஞ்சு பாடல்களை ஐம்பத்தி மூன்று புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க. சரியா? சரி, அடுத்து முக்கியமான கொஸ்டின் பதினாறாவது கொஸ்டின் ஆனது தீராத இடும்பை தருவது எது? சரியா? அப்போ தீராத இடும்பை தருவது எதுனாலும் என்னது? ஆராயாமை ஐயப்படுதல். சரியா? அப்போ தீராத தீரா இடும்பை தருவது எதுனாலே என்னது? ஆராயாமை அண்டு ஐயப்படுதல். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று கண்டிப்பாக என்னது? நாலடியார் தான். சரியா? அப்போ மற்ற எல்லாமே மற்ற எல்லாமே பதினெண் மேல்கணக்கு நூல்கள். சரிப்பா, இதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? புறநானூறு கொடுத்துருக்காங்க. புறநானூறை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். புறநானூறில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா நானூறு பாடல்கள் இருக்குது. சரியா? புறநானூறில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? நானூறு பாடல்கள் இருக்குது. ஒரு நூற்றி ஐம்பத்தி எட்டு புலவர்கள் இதை வந்து பாடியிருக்காங்க. அப்போ எத்தனை புலவர்கள் புறநானூறை பாடியிருக்காங்க? நூற்றி ஐம்பத்தி எட்டு புலவர்கள் பாடியிருக்காங்க. இதுக்கான பாவகை வந்து ஆசிரியப்பா. சரியா? இதுக்கான பாவகை என்னது? ஆசிரியப்பா. சரிங்களா? இதுக்கு வேறு என்னென்ன பேர் இருக்குன்னா புறம், புறம்பாட்டு, முக்கியமாக தமிழர் கருவூலம். சரிங்களா? தமிழர் கருவூலம் இதெல்லாமே புறநானூறுக்கு உரிய வேறு பெயர்கள். சரிங்களா? அடுத்து இந்த புறநானூறுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னா பெருந்தேவனார். சரிங்களா? பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் இந்த புறநானூறுக்கு என்ன பாடியிருக்காரு? கடவுள் வாழ்த்து பாடியிருக்காரு. சரிங்களா? இதுக்கான முக்கியமான தெய்வம் என்னென்னா சிவன் தான். சரிங்களா? புறநானூரில் சொல்லக்கூடிய முக்கியமான தெய்வம் யாருன்னா சிவன் தான். சரிங்க. இதோட அடி எல்லை எவ்வளோனா நாலு டு நாற்பதுங்க. சரியா? அப்போ புறநானூறுக்கான அடி எல்லை எவ்வளோ? நாலு டு நாற்பது. இந்த புறநானூரில் பாட ஒரு சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜி போப் அவர்கள். சரிங்களா? ஜியு போப். சரி, இதில் எத்தனை திணை எத்தனை துறை சொல்கிறாங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த புறநானூரில் பதினோரு புறத்திணைகளும் அறுபத்தி அஞ்சு துறைகளும். சரியா? அறுபத்தி அஞ்சு துறைகளும் இதில் சொல்கிறாங்க. சரியா? இதில் நம்ம புறநானூரில். சரிங்க. அடுத்து அடுத்து வேறு என்ன நூல் கொடுத்துருக்காங்க? நற்றிணை கொடுத்துருக்காங்க.
அடுத்து நம்மளுக்கு நற்றிணை. சரிங்களா? நற்றிணையில எத்தனை நூல்கள் தான்? நானூறு பாடல்கள், சாரி நானூறு பாடல்கள். அப்போ நற்றிணையில எத்தனை பாடல்கள்? நானூறு பாடல்கள். இதில் எத்தனை புலவர்கள் அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி அஞ்சு புலவர்கள் இதில் வந்து பாடியிருக்காங்க. சரிங்களா? ஆனால் இது தொகுப்பித்தவர் யாருன்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. யாருங்க? பன்னாடு தந்த மாறன் வழுதி. சரிங்களா? எதை நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? பன்னாடு தந்த மாறன் வழுதி. இதுக்கான அடியெல்லை ஒன்பது ஒன்பதுலேருந்து பன்னெண்டு. சரிங்களா? அப்போ நற்றிணைக்கான அடியெல்லை அளவு ஒன்பதுலேருந்து பன்னெண்டு. இதுக்கான பாவகை ஆசிரியப்பா தான். இது ஒரு அகநூல். சரிங்களா? அப்போ எட்டு தொகையிலேயே ஒரு அகநூல், இதுவும் ஒன்று. சரியா? இதுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யார் தான்? பாரதம் பாடிய பெருந்தேவனார். சரிங்களா? பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் இதுக்கும் கடவுள் வாழ்த்து பாடியிருக்காரு. சரி, இது தெய்வம். சரிங்களா? இதுக்கான தெய்வம் வந்து திருமால். யாருங்க? திருமால். சரியா? சரி, அடுத்து முக்கியமானது பதினெட்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. கம்பராமாயணத்துக்கு கம்பரிட்ட பெயர் ராமாவதாரம் கரெக்டு. கம்பராமாயணத்தின் பெரும் பிரிவுக்கு காண்டம் என்பது கரெக்டு. ஆனால் உட்பிரிவு காதைங்கிறது தவறு, படலம். சரிங்களா? அப்போ உட்பிரிவுக்கு பேர் என்ன? படலம். இது ஒரு வழிநூல் கரெக்டு. எது? அப்போ இதுக்கான மூலநூல் ராமாயணம். சரிங்களா? இதுக்கான மூலநூல் என்னது? ராமாயணம். சரிங்க, இப்போ இந்த கம்பராமாயணத்தை பற்றி கொஞ்சம் கூடுதல் பார்க்கலாம். சரிங்களா? கம்பராமாயணம் இவரோட அப்பா யாருன்னா ஆதித்தன். சரிங்களா? கம்பராமாயண கம்பரோட அப்பா பேர் என்ன? ஆதித்தன். இவருடைய மகன் யாருன்னா அம்பிகாவதி. சரிங்களா? யார்? அம்பிகாவதி. சரிங்க. இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னா பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சரியா? Twelfth century. யார்? நம்ம கம்பர் அவர்கள். சரிங்களா? இவர் யாருடைய காலத்தில் வாழ்ந்தவர் அப்படின்னா செகண்ட் குலோத்துங்கா. சரிங்களா? இரண்டாம் குலோத்துங்கா சோழன் அவருடைய காலத்தில் தான் இவர் வந்து வாழ்ந்திருக்கார். இவர் பிறந்த ஊர் எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் தேரழுந்தூர் அல்லது திருவழுந்தூர். சரிங்களா? தேரழுந்தூர் அல்லது திருவழுந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இவருடைய பணி, இவர் யார்கிட்ட வேலை பார்த்தாருன்னா மூன்றாம் குலோத்துங்க சோழன்ட்ட என்ன வேலை? அமைச்சராக ஒர்க் பண்ணார். சரிங்களா? மூன்றாம் குலோத்துங்க சோழன்ட்ட அமைச்சராக ஒர்க் பண்ணவர் தான் யார்? நம்ம கம்பர் அவர்கள். சரியா? சரி, கம்பரை சரிங்களா கம்பர் ஆதரித்த வள்ளல் யாருன்னா சடையப்ப வள்ளல். சரிங்களா? யார்? சடையப்ப வள்ளல். இவர் எந்த ஊர்? திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல்னு சொல்லுவாங்க. திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். அதனால தான் ஒவ்வொரு ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு முறை யாரை வந்து கம்பர் அவர்கள் புகழ்ந்து பாடியிருப்பாங்கன்னா சடையப்ப வள்ளல் அவர்களை. யார்? சடையப்ப வள்ளல் அவர்களை புகழ்ந்து பாடியிருப்பாங்க. சரியா? சரி, இவரோட பெருமைகள் சொல்லக்கூடிய கூற்றுகள். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன? கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும். சரிங்களா? கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும். ரெண்டாவது விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு கம்பன், சாரி விருத்தம் என்னும் வெண்பாவிற்கு உயர் கம்பன், விருத்தம் என்னும் வெண்பாவிற்கு உயர் கம்பன். மூன்றாவது கல்வியில் பெரியவர் கம்பன். சரிங்களா? கல்வியில் பெரியவன் கம்பன். இதெல்லாமே இவருடைய முக்கியமான பெருமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்து இவருடைய நூல்கள், முக்கியமான நூல்கள். ஃபர்ஸ்ட் ஒன் உழவர்களோட சிறப்பு. சரிங்களா? உழவர்களோட சிறப்பை சொல்லக்கூடிய இவரது நூல் எது அப்படின்னா ஏர் எழுபது சிலை எழுபது. சரிங்களா? ஏர் எழுபது சிலை எழுபது, சாரி சிலை எழுபது கிடையாது, திருக்கை வழக்கம். அப்போ ஏர் எழுபது திருக்கை வழக்கம், இது ரெண்டு மட்டும்தான் உழவர்களை பற்றி சொல்லக்கூடியது. சரிங்களா? உழவர்களோட சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய இரண்டு நூல் என்னது? ஏர் எழுபது மற்றும் திருக்கை வழக்கம். சரி, கலைமகளை பற்றி சொல்லக்கூடிய நூல். சரிங்களா? கலைமகளை பற்றி சொல்லக்கூடிய நூல் தான் இது, சரஸ்வதி அந்தாதி. என்னதுங்க? சரஸ்வதி அந்தாதி தான் கலைமகளை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்து நம்மாழ்வாரை பற்றி சொல்லக்கூடிய நூல், நம்மாழ்வாரை பற்றி சொல்லக்கூடிய நூல் சடகோபர் அந்தாதி. சடகோபர் அந்தாதி யாரை பற்றி சொல்லுது? நம்மாழ்வாரை பற்றி சொல்லுது. சரியா? இது எல்லாமே இவருடைய முக்கியமான நூல்கள். சரிங்க. அடுத்து கம்பர் சொன்ன வண்ணங்கள் எத்தனை அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு. அப்போ கம்பர் வந்து எத்தனை வண்ணங்கள் சொல்லியிருக்காரு? தொண்ணூற்றி ஆறு வண்ணங்கள் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்து ஐங்குறு நூற்றை தொகுத்தவர். சரி, அடுத்து என்னது? ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார்? புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அப்போ ஐங்குறு நூற்றை தொகுத்தவர்னால யார் தான்? புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஆனால் தொகுப்பித்தவர், சரிங்களா, தொகுப்பித்தவர் யாருன்னு கேட்டால் யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. சரிங்களா? மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இது இவர் தான் யார்? ஐங்குறு நூற்றை தொகுப்பித்தவர்னு சொல்லுவாங்க. சரியா? இதோட அடி எல்லைகள் எவ்வளோனா மூணுலேருந்து ஆறு. அடி எல்லைகள் எவ்வளோ? மூணுலேருந்து ஆறு. சரிங்களா? கடவுள் வாழ்த்து பாடியவர் யார்? சேம் பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள் தான். சரியா? சரி, இதில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா ஐநூறு பாடல்கள் இருக்குது. அப்போ ஐங்குறு நூற்றில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? ஐநூறு பாடல்கள் இருக்குது. அதை எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்கன்னா ஐந்து புலவர்கள் பாடியிருக்காங்க. எத்தனை புலவர்கள்? ஐந்து புலவர்கள் இது வந்து பாடியிருக்காங்க. சரியா? சரி, அடுத்து இந்த ஐங்குறு நூற்றை பிரித்து எழுத அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன எப்படி எழுதணும்னா ஐந்து ப்ளஸ் குறுமை கூட்டல் நூறு. சரியா? ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறுன்னா நம்ம வந்து பிரித்து எழுதணும். சரியா? இதுக்கான பாவகை சேம் ஆசிரியப்பா தான். சரியா? சரி, இதோட திணை வைப்பு முறை எப்படி இருக்குது? நம்ம எப்படி சொல்லுவோம்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லுவோம். ஆனால் ஐங்குறு நூற்றில் முதல்ல எதை வச்சு பாடுறாங்க அப்படின்னா மருதம் தாங்க. மருதம், அடுத்து நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை. சரிங்களா? இதுதான் எனது ஐங்குறு நூற்றோட திணை வைப்பு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சரி, அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின்.